நீங்கள் மெசியாவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமை உள்ள ஆவியானவர் உங்கள்
பாருங்க, நீங்கள் யாஷ்வா மெஷியாவுடைய நாமத்தினால் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது.
நிந்தி பாக்
இதுதான் நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குனுடைய வாக்குத்தத்தமாக இருந்துச்சு இல்லையா? அது எந்த அதிகாரம்? ஒன்று பேதுருனுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினான்காவது வசனம்.
நாலாவது அதிகாரம் பதினான்கு பதினான்காவது
ஒரு வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு வருடமும் என்ன பண்ணுகிறோம்? பெற்றுக்கிறோம். அந்த வாக்குத்தத்தத்தின் ஊடாக அந்த ஒரு வருடமும் கடந்து போகும் நம்ம நம்புகிறோம். ஆனால் முடிவு வரும்போது அந்த வருடத்தினுடைய வாக்குத்தத்தத்தை விட்டுட்டு அடுத்த வருட வாக்குத்தத்தம் வரப்போகுதுங்கிற சந்தோஷத்திலே என்னது இந்த வாக்குத்தத்தத்தை விட்டு நகர்ந்து போயிடுறோம். வருடம் வருடம் வாக்குத்தத்தம் வருதா? வாக்குத்தத்தம் வருது. ஆசீர்வாதம் வருதா? யார் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார்களோ அவர்களுக்கு வருது. சாபங்கள் வருதா? நோய்கள் வருதா? போராட்டம் வருதா? பிரச்சனை வருதா? அதுவும் வருது. அது அவர்களுடைய தகுதிக்கு ஏற்றாற்போல் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த வருடத்தில் போறோம்னு சொன்னோடனே எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி வந்துடுது. அதிகபட்சம் ஒரு வாரம் இருக்காது அந்த மகிழ்ச்சி. அந்த புத்தாடையை உடுத்திக்கிட்டு அதை கலத்தி போட்டதோட சரி, மறுபடியும் அதே வாழ்க்கைக்கு திரும்பிடுவோம். பெரிய அளவு எந்த மாற்றமும் இல்லை. வாழ்க்கையில் மாற்றம் வருவதுங்கிறது அது நாட்களையோ கிழமைகளையோ பொறுத்ததில்லை, அது தேவனை பொறுத்ததாக இருக்கிறது. தேவன் உங்களோடு இருந்தா உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? அது சந்தோஷமாக இருக்கும். இன்னைக்கு தேவன் சொல்றாரு, என் நிமித்தமாக நீ நிந்திக்கப்பட்டனா நீ பாக்கியவானாக இருப்பாய். பாக்கியவான், ஆசீர்வாதம் இதெல்லாம் ஓகே தான். நிந்திக்கப்பட எத்தனை பேர் நம்ம தயாரா இருக்கிறோம்? நிந்தனைனா என்னது? இது பேதுரு சொல்றது. மத்தேயுன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரும் இதே விஷயத்தை சொல்றாரு பாருங்க. மத்தேயுனுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை வாசிங்க.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யா சொல்வார்களானால் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள்.
பேதுரு கூட நீ நிந்திக்கப்பட்டுட்டேன்னா பாக்கியவான்ட்டாப்புல. நம்ம மத்தேயு விடுற மாதிரி இல்லை. அவர் என்ன சொல்றாரு? நீ முதல்ல நிந்திக்கப்படுங்கிறார், ரெண்டாவது துன்பப்படுங்கிறார், மூணாவது என்ன சொல்றாரு? பலவிதமான தீமையான மொழிகளினால் உங்கள் மேல் பொய்யாக சொல்லுவார்கள் அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு? வெறும் நிந்தனையை மட்டும் தாங்கிக்காத, இன்னும் நிறைய விஷயங்களை தாங்கிக்கோ. யாருக்காக? யாஷ்வாவுக்காக நீ தாங்கிக்கொள், அப்பொழுது நீ பாக்கியவான் என்று சொல்றார். இங்க என்ன பிரச்சனைனா, நான் என்ன சொல்றேன், தேவனே எல்லாத்தையும் தாங்கிக்கிடுங்கன்னு சொல்றேன்.
என் மேல எந்த பாரத்தையும் கொடுக்காதீங்கன்னு சொல்றேன். ஆனால் என் தேவன் என்ன சொல்றாருன்னா, நீ தேவனுக்காக சில பாரத்தை வாங்கிக்கொள் என்று சொல்லுகிறார். நிந்தனைகளை வாங்கிக்கொள் என்று சொல்லுகிறார். தீய சொற்களை வாங்கிக் கொள்ளுங்கிறப்பல. இன்னைக்கு நம்ம திட்டு வாங்குறோம். இப்ப நிறைய பேர் அப்படி கூட யோசிப்பாப்புல, நான்லாம் தேவனுக்காக திட்டு வாங்குறேன்னு யோசித்துக்கிடுவோம், நான்லாம் தேவனுக்காக நிந்திக்கப்படுறேன்னு யோசித்துக்கிடுவோம். ஆனால் எந்த காரணத்திற்காக நம்ம நிந்திக்கப்படுறோம்? தேவனுக்கு ஊழியம் பண்ணியா, தேவனுடைய நாமத்தை பறைசாற்றியா அப்படிங்கிறதான் கேள்வி. எத்தனை பேருக்கு நாமத்தை பறைசாற்றி எத்தனை இடத்துல நம்ம நிந்திக்கப்பட்டோம்? எத்தனை பேருடைய வாயிலிருந்து தீய வார்த்தைகளை கேட்டுக்கிட்டோம்? இல்லை. ஊழியத்தின் மேலோ அல்லது தேவன் மீதோ பற்றுதல் இல்லாமல் நீங்கள் நிந்தைக்குள் போக முடியாது. நிந்தை உங்களுக்கு வராமல் நீங்கள் பாக்கியவானாக மாற முடியாது. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்க தேவன்கிட்ட கேட்கறதே சோதனை வேணாங்கிறது தான். எனக்கு சோதனையே வேணாம்ப்பா அப்படின்ட்டு. சோதனையே வேணான்னு சொன்னா என் தேவன் அதிகபட்சம் சோதனையை தள்ளி போடுவாரே தவிர நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சோதனையை என்னைக்கு நாள் நீங்க அனுபவிச்சு தான் ஆகணும். இப்ப பேதுரு சொல்றாரு, நீ பாக்கியவானா மாறணும்னா நீ நிந்தையை அனுபவி. மத்தேயு சொல்றாரு, நீ நிந்தையை அனுபவி, துன்பப்படு, தீமையான வார்த்தைகளை பொய் சொற்களை கேட்டுக்கொள் அப்படின்னு சொல்றாரு. மத்தேயு யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யார் மத்தேயு? தேவனுடைய சீஷன். ஈஸியா சொல்லணும்னா. பேதுரு யாரு? அதுவும் தேவனுடைய சீஷன். தேவனோடு உடன் இருந்தவர்கள். இவர்கள் எப்படி அழைக்கப்பட்டார்கள்? மத்தேயு எப்படி அழைக்கப்பட்டார்? மத்தேயுடைய இன்னொருடைய பெயர் வந்து லேவி அப்படின்னு சொல்லுவோம். வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பது ஒன்பது வாசிங்க
Yahshua அவ்விடம் விட்டு புறப்பட்டு போகையில் ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை கண்டு, என் பின் எனக்கு பின் சென்று வா என்றார். அவன் எழுந்து அவருக்கு பின் சென்றான்.
பாருங்க. இப்ப என் கூட வான்னு சொன்ன உடனேயே, என் பின் சென்று வா அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து போயிடுறாரு, பின்னாடி போயிடுறாரு. உடனே அங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணப்படுது மத்தேயுனுடைய வீட்டிலேயே. எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாப்புல. இயேசு என்று அறியப்படக்கூடிய யாசுவா உட்கார்றாரு, கூடவே மத்தேயு உட்கார்றாரு. எல்லாரும் சாப்பிடும்போது யார் முறுமுறுக்கிற அந்த வேத பாதகர்னு ஒரு கோஷ்டி இருக்கும் இல்ல, வேதம் ரொம்ப தெரிஞ்சவன், அவன் கேட்கிறான், என்ன உங்க ஆளு போய் ஆயக்காரனு கூடயும் பாவிய கூடயும் போய் உட்கார்றான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்த பதில் என்ன சொல்றாருன்னா, நோயாளிக்கு தான் என்ன தேவை? மருத்துவர் தேவை. பிணியாளிக்கு தான் மருத்துவர் தேவை. சுகமா இருக்கிறவனுக்கு தேவையில்லை. நீ ரொம்ப பரிசுத்தமா இருக்கனா நான் தேவையில்லப்பா உனக்கு. யாரு பாவியோ, மத்தேயு பாவின்னு நீ நினைச்சேன்னா அவனுக்கு நான் தேவை அப்படிங்கிறது. இங்க மத்தேயுன்னு அவருடைய பேர் குறிப்பிடப்பட்டிருக்கும். நீங்க லூக்கா அஞ்சு இருபத்தி ஏழு வாசிங்க.
இவைகளுக்கு பின்பு அவர் புறப்பட்டு ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த லேவி என்னும் பேருடைய ஒரு ஆயக்காரனை கண்டு, எனக்கு பின் சென்று வா என்றார்.
அதே கதை தான். லேவியும் மத்தேயும் வேற வேற ஆள் இல்ல, ஒரே ஆளு, லேவி என்று அழைக்கப்படக்கூடிய மத்தேயு. இங்கேயும் அதே சம்பவம் தான் இருக்கும். அங்கேயும் வேதபாதகர் வந்து என்ன கேட்பாப்புல, என்ன உங்க ஆளு ஆயக்காரன் கூட உட்கார்ந்து இருக்காப்புலையே அப்படின்னு கேட்பாப்புல. இதே பதில தான் சொல்லுவார். நம்ம வேற வேற ஆளுன்னு நினைச்சிடக்கூடாது. மத்தேயு தான் லேவி, லேவி தான் மத்தேயு. இப்ப இவனை அழைக்கிற போது தேவன் என்ன பண்றாரு? ஒரே ஒரு வார்த்தையை தான் சொன்னார். என்ன பண்ணாரு? என் பின்னாடி வான்னாரு. மத்தேயு என்ன பண்ணிட்டான்? கிளம்பி போயிட்டான். இதே நிந்தையை சகித்துக்கொள் என்று சொன்ன பேதுரு எப்படி அழைக்கப்பட்டார்னு உங்களுக்கு தெரியும். முதல் சீஷன் அழைக்கப்பட்டது அந்த இடத்துல தான். அப்படியே போறாரு. ஒரு கடல் அருகில வந்து ஒரு படகு நிக்குது. அந்த படகுல ஏறி உட்கார்ந்துக்கிறாரு. ஜனங்கள் அப்படியே இருக்கு. அவங்களுக்கு உபதேசம் பண்றாரு. உபதேசம் பண்ணி முடிச்சுட்டு படகை நீ கடலுக்குள்ள செலுத்து அப்படிங்கிறப்பல கடலுக்குள் போகக்கூடிய படகுட்ட சொல்றாரு, நீ வந்து வலையை தூக்கி போடு அப்படின்னு சொல்லும்போது, ரா முழுவதும் நாங்க என்ன பண்ணோம்? இந்த வேலையை தான் பார்த்தோம், ஒன்றும் கிடைக்கல. இப்ப நீ சொல்றீரேன்னு சொல்லிட்டு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வலையை போடுறாப்புல. வலையை போடும்போது அவனுக்கு நல்லா தெரியும் மீன் கிடைக்க போறது இல்லை. ஆனா தேவன் சொன்னாரேங்கிறதுக்காக அவன் என்ன பண்றான்? வலையை போடுறான். அது வரைக்கும் அவன் சீசன் இல்லை. அவன் யாரோ இவர் யாரோ. வலையை போட்டான், மீன் வந்துச்சு. வலைகள் கிளியத்தக்கதாக மீன் வந்துச்சு. சந்தோஷப்பட்டுக்கிட்டான், மீன் வந்துச்சு அப்படின்ட்டு. அடுத்த வார்த்தை அவனுக்கு அப்பதான் புரியுது, கூட இருக்கிற ஒரு சாதாரண ஆள் இல்லைன்ட்டு. வழக்கமா நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு ஆள் நம்ம கூட இருக்காரு, தொழில் நல்லா நடக்குன்னா என்ன சொல்லுவோம்? கூடவே இரும்போம். இவன் அடுத்த வார்த்தை என்ன சொல்றான்னா, நான் பாவி, என்னை விட்டு போயிரோங்கிறார். அந்த ஒரு வசனத்தை மட்டும் வாசிங்க.
சீமோன் பேதுரு அதைக் கண்டு யாஷுவாவின் பாதத்தில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவியான மனுஷன், நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான்.
நீர் என்னை விட்டு போக வேண்டும் என்றான். தயவு செஞ்சு போயிரும், நீர் இருக்க வேண்டிய இடம் இது இல்லை அப்படிங்கிறப்பல. ஏன்? நான் பாவியான மனுஷன். அப்ப தேவன் சொல்றாரு, நீ இனிமேல் என்ன பண்ணுவ? மீன் பிடிக்க போறது இல்லப்பா, உன்னை நான் மனுஷனை பிடிக்கிறவனாக மாற்றுவேன். அவன்கிட்டையும் அதே வார்த்தை சொல்றான், என் பின்னாடி வாங்குறாரு. இவன் என்ன பண்றான்? அவரை பின்தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறான். செஞ்சிட்டு இருக்கக்கூடிய வேலைகளை போட்டுக்கிட்டு தேவன் என் பின்னே வா என்று சொன்ன உடனேயே போனவர்கள் தான் யாரு? தேவனுடைய சீஷர்கள். அவர்கள் தான் எந்த வார்த்தையை சொல்றாங்க? நீ நிந்தையை சகிக்கிற போது நீ பாக்கியவானாக இருப்பாய் என்று சொல்லி. இங்க ஒரு சிக்கல் இருக்கு. என்ன அப்படின்னா, நான் தேவனுடைய சீஷன்னு சொல்லிப்போம், எதையும் விட மாட்டோம். தேவன் வரணும்னு நினைப்போம், அற்புதம் நடக்கணும்னு நினைப்போம். அடுத்தபடி என்ன? என் பின்னே வா. போக தயாரா அற்புதத்தை கேட்கலாம். தேவனுக்கு தெரியும் இவனுக்கு அற்புதம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை, அதிசயம் பண்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அதிசயத்தை பண்ணி முடிச்சுட்டு அடுத்த வார்த்தை என் தேவன் உங்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பாரு? எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என் பின்னாடி வா. நீங்க செய்யற தொழில அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, அவர் அந்த தொழில ஒரு அற்புதத்தை கொடுப்பாரு, அந்த தொழிலை விட்டுட்டு என்ன பின்பற்றும் பாரு. அப்ப அதை விடுறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? குடும்பத்துல பிரச்சனை தீரணும்னு நினைச்சீங்கன்னா என் தேவன் பிரச்சனையை மாற்றிடுவாரு. அந்த குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டிய அந்த கனத்தை விட்டு எனக்கு கொடுப்பார். ஆனால் நம்ம இதுவரைக்கும் என்ன பண்றோம்? குடும்பத்திற்காக தேவன் முன்னாடி போய் நின்னவன் இன்னைக்கு வரைக்கும் குடும்பத்துக்காக தான் நிக்கிறோம். பணத்துக்காக தேவன் முன்னாடி போய் நின்னவன் இன்னைக்கு வரைக்கும் பணத்துக்காக தான் நிக்கிறோம். தேவனுக்காக நின்னதில்லை. அதனால தேவன் எதையும் செஞ்சதில்லை. தேவனுடைய சீஷர் என்று சொல்லி நாம் சொல்லிக்கிறோம், கேட்டா நாமம் தரிக்கப்பட்டுச்சுங்கிறோம். அதை தாண்டி தேவனுக்காக பண்ண விஷயம் என்ன சொல்லுங்க?
போய் முங்கிட்டு வந்ததை தாண்டி, ஞானஸ்தானம் பெற்றதை தாண்டி, என் தேவனுக்காக நான் இதை பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லுங்க. என் தேவனுக்காக நான் இதை விட்டுட்டு என் தேவனுக்கு பின்னாடி சென்றேன்னு ஒரு விஷயத்தை சொல்ல முடியுமா? நம்மளால முடிய மாட்டேன். இதை சொன்ன மத்தேயு, எத்தியோப்பியா அப்படிங்கக்கூடிய ஒரு ஊர் இருக்கு, அங்கு சிறைப்படுத்தப்படுகிறான். சிறைப்படுத்தப்பட்ட அந்த மத்தேயுவை தரையோடு சேர்த்து வைத்து, பூமி இருக்குல்ல, தரையோடு சேர்த்து வைத்து ஆணிகள் வைத்து அடிக்கிறாங்க. தரையோடு சேர்த்து வைத்து ஆணி அடிக்கப்படுது. ஆணி அடிச்சவன் அந்த நிலையில் இருக்கிறவனுடைய தலை துண்டிக்கப்பட்டு மத்தேயு இரத்த சாட்சியாக மரிக்கிறார். இதை சொன்ன இதை சொன்ன பேதுரு என்ன பண்ணாரு? ரோம நாட்டினுடைய மாநகரம் இருக்குது, அங்க ஒரு சிலுவை இருக்கு, அதுல அவனை அடிக்க போகும்போது அவன் சொல்லுகிறான், என் தேவன் எப்படி தொங்கினாரோ அந்த வண்ணம் தொங்குவதற்கு நான் தகுதியற்றவன், என்னை தலைகீழாக அறையுங்கள் என்று சொல்லுகிறான். அவன் அந்தபடி தலைகீழாகவே அறைந்து அவனும் இரத்த சாட்சியாக என்ன பண்ணா, மரித்து போனான். ஒவ்வொரு சீஷர்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அல்பேயுன் எனப்பட்ட யாக்கோபு அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். இவனும் யாருதான், தேவனுடைய சீஷனாக இருந்தான். அப்படியே தேவாலயத்துக்கு மேல இருந்து அவனை கீழே தள்ளி விடுறாங்க. கீழே விழுந்துட்டான். விழுந்தவனை சுத்தி நிற்கக்கூடிய ஜனங்கள் கல்லை எடுத்து எறிந்து கொலை செய்கிறார்கள். இரத்த சாட்சியாக அவன் மரிக்கிறான். செபதேயுன் எனப்பட்ட என்பவருடைய குமாரனான யாக்கோபு ஒரு சீஷனாக இருந்தான். இந்த யாக்கோபு என்ன பண்றான்னா, பாலஸ்தீனம் எனக்கூடிய ஒரு நாடு இருக்கு. அந்த பாலஸ்தீனியம் நாட்டுல ஏரோது ராஜா அகாரிப்பா ஒன்று மன்னர் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறார். ஏறக்குறைய கிபி நாற்பத்தி நான்காம் நூற்றாண்டுல சிறையில வைத்து அவன் தலை துண்டிக்கப்பட்டு அவன் கொலை செய்யப்படுகிறான். அந்திரேயா எனக்கூடிய ஒரு சீஷன் இருந்தான். இந்த அந்திரேயா எனக்கூடிய சீஷன் அக்காயா அப்படிங்கக்கூடிய ஒரு கிரேக்க பட்டணம், அக்காயா எனப்படக்கூடிய கிரேக்க பட்டணத்துல ஒலிவ மரத்தினால் செய்யப்பட்ட எக்ஸ் வடிவை கொண்ட ஒரு சிலுவையில அவனை அடித்து கொலை செய்கிறார்கள். அவன் இரத்த சாட்சியாக மரிக்கிறான். பிலிப்பு எப்படி பேதுரு தலைகீழாக தொங்கினாரோ அதுபோல இவனும் என்ன பண்றான், தலைகீழாகவே சிலுவையில் அடித்து தொங்கவிடப்படுகிறான். பர்த்தலோமேயு எனக்கூடிய ஒருத்தன் இருந்தான். அவன் சவுக்கால் அடிபட்டு செத்து போகிறான். தோமா எனக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார். அவர் இந்தியாவில் சென்னை பட்டணத்தில் ஈட்டியால் குத்தப்பட்டு இரத்த சாட்சியாக மரிக்கிறார். நம்ம யாரை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்? சீஷர்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். என்ன அனுபவிச்சவங்க? நிந்தை அனுபவிச்சவங்க. ஆனபடியினால் அவர்கள் என்னவாகப்பட்டார்கள்? பாக்கியவான்களாகப்பட்டார்கள். எத்தனை பேர் நிந்தையை அனுபவிக்க தயாராக இருக்கிறோம்? இந்த வரிசையில எங்களுடைய பெயர் வருவதற்கு நாங்கள் தயாரா இருக்கிறோம்னு சொல்றது எத்தனை பேரா இருக்கிறோம்? அப்படி இல்லை. இந்த அளவுக்கான நிந்தையை அனுபவிக்க வேண்டிய சூழல்லையும் நம்ம இல்லை. தேவன் இத்தகைய நிந்தையை அனுபவினும் உங்களை அனுப்பல. என் தேவனுக்காக அனுபவிக்க வேண்டிய இவர்களை ஒப்பிடுகிற போது கால் தூசிக்கு சமானமான பிரச்சனை, அதுக்கே முறுமுறுப்பு. அந்த நிந்தைக்கே என் தேவன் இந்த வருடம் முழுக்க எனக்கு ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்ணிட்டார்? சிலுவையில தொங்க விட்டாரா? சிறைச்சாலையில போட்டாங்களா? இல்ல சவுக்கினால் அடிச்சுட்டாங்களா? இல்ல ஈட்டினால குத்திட்டாங்களா? என்ன நிந்தையை நம்ம அனுபவிச்சிட்டோம்? இல்ல. நிந்தையை அனுபவிக்க நம்ம தயாராக இல்லை. இதுதான் நிந்தைனா நீங்க அனுபவிக்கிறதெல்லாம் எந்த லிஸ்ட்ல வரும்னு சொல்லுங்களேன்.